Hi friends, இன்றைக்கி ரெசிபி உளுந்தம் புட்டு தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்குறாங்க. அதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் மிதமான தீயில் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த உளுந்து வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து நல்லா செவந்து வந்திருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதை உளுந்தை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 1/2 கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கிறாங்க. நான் வந்து கடையில் வாங்கின பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரேஷன் பச்சை அரிசி எடுத்துனாலும் ஓகே தாங்க. இப்போ இதையும் நம்ம நார்மலாக நம்ம அரிசி வறுக்கிற மாதிரி நம்ம வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வறுபட்டு வந்துருச்சு. இதையும் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ மாற்றி வச்சுருக்கிற உளுந்தும் அரிசியும் நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூனுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி உத்திரியே எடுத்துக்கலாங்க. நம்ம புட்டு மாவுக்கு பிணையிற மாதிரியே பிணைஞ்சிக்கலாம். இடையில தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். அதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சுங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் பிணைஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பிடிச்சா புடி வரணும், உதிர்த்து விட்டால் உதிரணும். இந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குங்க. இப்போது இட்லி தட்டில் ஒரு காட்டன் துணி விரித்து வச்சுருக்குறாங்க. அது கூடவே நம்ம புட்டு மாவை சேர்த்துக்கலாம். இப்போ புட்டு மாவை நல்லா சேர்த்து விட்டதுக்கப்புறமா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த துணியை நம்ம மூடி வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ இந்த பிளேட்டை நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு 15 நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ காட்டன் துணியை நம்ம விரிச்சிட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம கொட்டி வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த மாவு வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அப்படியே சாஃப்டாகவும் இருக்குது. இப்போது இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 4-5 ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சக்கரை சேர்க்காம நாட்டு சக்கரை தாங்க சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமான சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் 1/2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இது கூடவே நல்ல வாசனைக்காக 1 ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இதையும் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய உளுந்து மூட்டு ரெடியாக இருக்குதுங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான உளுந்து முட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.